Madras Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்ருதிகலை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் மெய்யழகன். கார்த்திக், அரவிந்த் சாமி, அப்புறம் வந்து ராஜ்கிரண் நடிப்புல இயக்குனர் பிரேம்குமார் அவரோட டைரக்ஷன்ல இந்த படம் வெளிவந்திருக்கு. ஒரு கிராமத்து பின்னணியில இருக்கிற கார்த்திக்கும் ஆஹ் நவநாகரிக டெக்னாலஜி வேர்ல்டுக்குள்ள மாறின அரவிந்த் சாமியும் சந்திக்கும் போது, அதாவது ஒரு கல்யாணத்துல சந்திக்கும் போது அந்த ஒரு நைட் ஃபுல்லா அவங்க என்ன டிராவல் ஆனாங்க அப்படின்ற ஒரு கதை தான். அதுல மெய்யழகனா கார்த்திக் ஜெயிச்சாரா இல்ல அரவிந்த் சாமி மெய்யழகனா ஜெயிச்சாரா அப்படின்றதுதான் இந்த கதையோட நாக். சோ இந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு சூப்பரா டைரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னா Premkumar, director Premkumar ninety six படத்துல அவரோட டைரக்ஷன் நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப ஒரு அழகான தொடாத காதலை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இன்னைக்குமே நைன்டி சிக்ஸ் பிஜிஎம்ல இருந்து ஆஹ் த்ரிஷாவோட அந்த ட்ரெஸ்ல இருந்து விஜய் சேதுபதியோட அந்த கேரக்டர் முதற்கொண்டு நம்ம மனசுல நிக்குதுன்னா அதுக்கு அவரோட நரேஷன் ஒரு காரணம். அப்படி ஒரு கதையை தான் நம்ம இப்ப மெய்யழகன் எக்ஸ்பெக்ட் பண்ணி நிறைய ஆடியன்ஸ் வந்தாங்க. பட் அந்த காரணம் வந்து பூர்த்தி பண்ணாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய காதலை சொன்னாலும் ஒரு அழகான காதலை அவர் சொல்லியிருக்காரு. இந்த காதல் எப்படிப்பட்டதுன்னா ஒரு விசுவாசமான ஒரு காதல். என்ன விசுவாசமான காதல்னா கார்த்திக், அதாவது கார்த்திக்ன்ற ஒரு கேரக்டர் மெய்யழகன் அவர் தான் அந்த பேரு கூட தெரியாம அந்த டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு அரவிந்த் சாமி. அவரோட அரவிந்த் சாமியோட இதுல கேரக்டர் நேம் வந்து அருண்மொழி. ஆஹ் ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்து வைக்கிற ஒரு பேரா இதை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகா தமிழ் நேம்ல ஒரு நல்ல நேமா இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்துல நைன்டி சீரீஸ்ல இருக்கிற நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே இந்த படத்துல சில சீக்வன்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகும். ஏன்னா நம்மளும் ஆஹ் சென்னையில அதாவது சிட்டிஸ்ல வந்து செட்டில் ஆயிட்டு ஊர்ல ஒரு கல்யாணத்துக்கு போனா என்னென்ன நடக்குமோ அது எல்லாமே அரவிந்த் சாமிக்கு நடக்கும். லைட்டா ஆர்டிபிஷியலா இருந்ததுதான் இந்த கதையோட சிங்க் ஆகாம போனதுக்கு காரணம். அதர்வைஸ் ஆஹ் அரவிந்த் சாமி சார் வந்து ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவரோட ஆக்டிங் ரொம்ப ஒரு தெளிவா ரொம்ப அழகா ஆஹ் எல்லாத்துலயும் பயங்கர எக்ஸ்பிரஷனா ஆஹ் அன்பை வந்து பரிமாறிப்பாரு. அதே நேரத்துல நம்ம கார்த்திக் தொட தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர். ஆக்சுவலி இந்த கேரக்டர் கார்த்திக் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாரு. எந்த படத்துல ஜிங் தாக் தா சித்தா சித்தா அந்த கேரக்டர்ல பண்ணாரு. அப்ப லோக்கல் லாங்குவேஜ் பேசின கார்த்திக் இப்போ கலோக்கியல் இல்லாம தமிழ், சுத்த தமிழ்ல கொஞ்சம் ட்ரை பண்ணி, அதாவது பொன்னியின் செல்வத்தோட தாக்கமா தெரிஞ்சது. அதனால அந்த ஆனா இருந்தாலும் தோண தோண தோணன்னு எப்படா அரவிந்த் சாமி இவன் கிட்ட இருந்து தப்பிப்போம், இவனை எப்படா வெளில போவோம், ஆனா இவன் யாருன்னே அரவிந்த் சாமிக்கு தெரியாது. பட் ஆனா அன்பு மழை பொழிவான். அதுதான் அவனோட அன்புக்கு கட்டுப்படவும் முடியாம, அவனை விட்டு போகவும் முடியாம, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாம, அவன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியாம அரவிந்த் சாமியோட ஒரு அழகான அவஸ்தைய வந்து இந்த படத்தோட என்டையர் முழுக்க காட்டியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்துல வர சாங் நம்ம கமல்ஹாசன் சார் ஒண்ணு பாடியிருந்தாரு, ரொம்ப அழகா இருந்தது. மேபி ரிப்பீட்டட் மோட்ல கேட்டா இன்னுமே ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்க டிராவல் பண்ற ஒரு சீக்வன்ஸ்ல ஒரு சாங் வரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா நைன்டி சிக்ஸ் அளவுக்கு மியூசிக்கும் நைன்டி சிக்ஸ் அளவுக்கு பிஜிஎம்மும் வந்து கனெக்ட் ஆச்சா பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆகல. ஏன்னா நைன்டி சிக்ஸ்ல அப்படி ஒரு பீக்ல வந்து ஒரு மியூசிக் போட்டு நம்ம எல்லாரையும் எட்ஜில நிக்க வச்சிருப்பாரு மியூசிக் டைரக்டர். அதே மியூசிக் டைரக்டர் தான் இதுலயும் பண்ணிருக்காரு. பட் இருந்தாலும் அந்த கனெக்டிவிட்டி இல்லாததுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. பட் ஒரு இடத்துல நம்ம டைரக்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். ரெண்டு பேரை வச்சு சூப்பரா செகண்ட் ஹாஃப் நகர்த்திட்டு போயிருப்பாரு. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் அன்வான்ட் கண்டென்ட்டை போட்டு ஏன்டா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமலாம் பேசுறீங்க அப்படின்றத நமக்கு ஃபீல் பண்ணிருப்பாரு. பட் ரெண்டு பேரை வச்சு இவ்வளவு பெரிய கதை எடுக்கலாம் அப்படின்றது, அதுவும் மூணு மணி நேரம் வச்சு கதை எடுக்கலாம் அப்படின்றது இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாச பிணைப்ப இந்த படத்துக்கு மெய்யழகன் வச்சதுக்கு பதிலா விஸ்வாசம்னு பேர் வச்சிருந்திருக்கலாம். ஏன்னா கார்த்திக்கோட விஸ்வாசம் தான் இந்த கதை. அதனால இதுல வந்து திவ்யா அவங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருப்பாங்க. ஸ்ரீ ஸ்ரீ திவ்யா தானே? இதுல வந்து ஸ்ரீ திவ்யா அவங்க ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கேப்பு கழிச்சு வந்திருப்பாங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஒரு கியூட்டான ஆஹ் ஒரு ஹீரோயினா பார்த்தவங்க திருப்பியும் வந்திருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகா ஒரு கார்த்திக்கோட ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க. சட்டல்டா நல்லா இருந்திருக்கும். ராஜ்கிரண் சார் வந்து ரொம்ப அழகா அவரோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. அதோட இங்க ஒரு மாடு நடிச்சிருக்குங்க, அதுதான் இந்த படத்தோட ஹைலைட்டே. ரொம்ப அழகா அது ஜல்லிக்கட்டு வந்து சூப்பரா பிளே பண்ணியிருக்கோம். ஆஹ் அது காங்கேயன் காளை, அந்த காங்கேயன் காளை வந்து ரொம்ப அழகா நடிச்சிருக்கோம். ரொம்ப சூப்பரா எல்லா விஷயமும் வந்து, அதாவது ஒரு கிராமத்துக்கு போனா எப்படி அந்த டிராவல் இருக்கும், இயற்கை இருக்கும், அதே நேரத்துல அந்த மாடு, அப்புறம் அவங்களோட அன்பு, அன்பு மாட்டுக்கும் நமக்கும் இருக்கிற அன்பு, அதே நேரத்துல கோயில்ல நம்ம குலதெய்வத்துக்கோட கனெக்டிவிட்டி, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில அன்வான்டா வந்து நம்மளோட முன்னோர்கள் பாட்டன் முட்டை முப்பாட்டன் சொல்லிட்டு ஒரு கதையெல்லாம் பேசுவாங்க. குடிச்சிட்டு குடிக்காரனுங்க பேச்சு பொழுதோட போச்சுன்ற மாதிரி நமக்கு கேட்கும் போது தெரிஞ்சிருக்கும். சோ இந்த மாதிரி சீக்வன்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணியிருந்தா அந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு சூப்பரான சீன் என்ன தெரிஞ்சதுன்னா, அவன் வந்து சொல்லியிருப்பான், ஒரு உளறல்ல தான் சொல்லியிருப்பான், நாளைக்கு என் பேரை சொல்லி நீங்க வாழ்த்தணும்னு. அது பேரு தெரியாம அரவிந்த் சாமி படுற கஷ்டம், அதாவது அருள்மொழி படுற கஷ்டம், அதுக்காக அவர் விலை விலகி போய் அது என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த பேரை கண்டுபிடிச்சாரா, அந்த பேர் யாரு, அந்த பேரு அப்படின்னும் போது அந்த நீங்க கிளைமேக்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சின்ன வயசுல ரைம்ஸ் பாடுவோம், அதை அதுதான் அவரோட செல்ல பேரு. அதுக்கப்புறம் உண்மையான பேரும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க டைட்டில் பார்த்து. சோ இதுதான். சோ மொத்தத்துல பிரேம்குமார் ஒரு நல்ல காவியம் தான் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா காவியம் வந்து கொஞ்சம் அங்கங்க மே மேடும் சறுக்கலமா வந்துருச்சு. அதுதான். அதர்வைஸ் இந்த படம் ரொம்ப நல்ல படம். எல்லாருமே தியேட்டர்ல போய் ஃபேமிலி ஆடியன்ஸா உட்கார்ந்து பார்க்கலாம்.